ஓ மாமா ரீலு அவுந்துச்சே, மாமா ரீலு அவுந்துச்சே. மன்மதன் படத்துல என்ன சமயத்திலேயே சாங்கும், ஒஸ்தி படத்துல கலாசலா கலாசலா பாடலை பாடிய டி ஆர் திருப்பியும் மகனுக்காக வாலு படத்துல தாறு மாறுன்ற பாட்டை சும்மா தாறு மாறா பாடி இருக்கிறாரு. அடடடடா, அப்பா பாட மகன் ஆட மகனோட ஹீரோயின் ஆட ஒரே கலாசலா தான் போங்க. இது வரைக்கும் தமிழ் ரசிகர்களை அன்பாலையும் நடிப்பாலையும் கட்டி போட்டேன்னா இனிமே நான் கவர்ச்சியால கட்டி போட போறேன்னு ஒரு குட்டிக்காரனை அடிச்சிருக்கிறாங்க சமந்தா. இந்த அட்டாக்கெல்லாம் எந்த படத்துலன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் அஞ்சான் படத்துக்காக தான். பாலா தன்னோட பி ஸ்டுடியோஸ் மூலமா மிஷ்கினோட படத்தை தயாரிக்க போறாரு. மிஷ்கின் சொன்ன ஒன்லைன் ஸ்டோரி பாலாவுக்கு ரொம்ப பிடிச்சனால இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு சம்மதிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் இசைஞானி இளையராஜா. இந்த மூணு பேருமே தனித்தனியா படம் பண்ணாலே டாப்பா இருக்கும். மூணு பேர் சேர்ந்து பண்ண போறதுனால இந்த படம் டாப் டகரா அமைய போகுது. தோள் கொடுப்பான் தோழன்றது பழைய மொழி, கால் ஷீட் கொடுப்பான் தம்பின்றது புதிய மொழி. selvaragavan ஓட இரண்டாம் உலகம் படம் மிகப்பெரிய நஷ்டம் அடைஞ்சனால அந்த நஷ்டத்தை ஈடுகட்ட பிவிபி நிறுவனத்துக்கு தம்பியோட கால் ஷீட்டை வாங்கி கொடுத்திருக்கிறாரு selvaragavan. என்னதான் Dhanush ஹிந்திலையும் தமிழ்லையும் பிஸியா இருந்தாலும் அண்ணன் சொன்ன அந்த ஒத்த வார்த்தைக்காக கால் ஷீட்டை அள்ளி கொடுத்திருக்கிறாரு. அடடடடா அடடடா, பேச வார்த்தைகள் ஒன்றுமில்லை. டூ தௌசண்ட் டுவெல்ல கேரளாவில் வெளியான உஸ்தாத் ஹோட்டல் படம் சூப்பர் டூப்பரான ஹிட். இந்த படம் தமிழ்ல தலப்பா கட்டியா ரீமேக் ஆகுது. ஐயோ கேட்கும் போதே பசியை கிளப்புதே. இந்த மாதிரி ரசிகர்களோட பசிக்கு தீனி போடுற மாதிரி துல்கர் சல்மான் கேரக்டர்ல விக்ரம் பிரபுவும், திலகன் கேரக்டர்ல ராஜ்கிரனும், நித்யா மேனன் கேரக்டர்ல நஸ்ரியாவும் நடிக்கிறாங்க. சீக்கிரம் பந்தியா ரெடி பண்ணுங்கப்பா. நானும் பகத்தும் பெங்களூர் டேஸ்ல நடிச்சிட்டு இருக்கோம். எனக்கு எப்பவுமே சினிமாவை விட குடும்ப வாழ்க்கை மேலதான் பயங்கர இன்ட்ரெஸ்ட். அதனால கல்யாணத்துக்கு அப்புறம் சினிமாவில நடிக்கலாமா வேணாமான்றத பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு Nazriya சொல்லியிருக்காங்க. ஆனா பகத் கல்யாணத்துக்கு அப்புறம் நடிச்சா அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடடடடா, இப்பவே இப்படின்னா அப்புறம் எப்படி இருப்பாங்க? தமிழ்ல ஹிட் அடிச்ச வீரம் ஹிந்திலையும் ரீமேக் ஆக போகுது. அஜித்தோட கேரக்டர்ல சல்மான் கானும் தமன்னாவோட கேரக்டர்ல ஜாக்லின் பெர்னாண்டஸும் நடிக்க போறாங்க. ஹிந்தி படம்ன்றனால அதுக்கேத்த மாதிரியான மசாலா கலவைகளை மிஸ் பண்றதுக்கான டிஸ்கஷன்ல இருந்துட்டு இருக்கிறாரு சிறுத்தை சிவா. ஆமா, சல்மான் கான் டை அடிக்காம வந்தா நல்லாவா இருக்கும்? மான் கராத்தே படத்துக்காக சண்டிகர்ல மைனஸ் ஃபைவ் டிகிரி குளிர்ல சிவகார்த்திகேயனோட லுங்கி டான்ஸ் ஆடி இருக்கிறாங்க ஹன்சிகா. நல்லா பாத்தீங்களா, அது லுங்கியா கம்பளியான்னு? Taapsee மத்தியானம் போய் யாரையோ மீட் பண்ணிருக்கிறாங்க. Taapsee டென்மார்க் பேட்மிண்டன் வீரர் மத்தியாஸ் போயைய மீட் பண்ணிருக்கிறாங்க இந்தியன் பேட்மிண்டன் லீக்ல. அப்படியே அவங்க மீட்டிங் ஃப்ரெண்ட்ஷிப் வரைக்கும் டெவலப் ஆகி ட்விட்டர்ல போட்டோ போடுற லெவலுக்கு போயிருக்கு. என்னுடைய அழகான தோழி Taapsee அப்படின்னு போட்டிருக்கிறாரு டென்மார்க் வீரர். இது ஃப்ரெண்ட்ஷிப்பா இல்லையா என்ன ஏதுன்னு போக போக தெரியும். மாமா ரீலு அவுந்துச்சே.